வணக்கம் பாலமுருகன். சீமானுடைய புதிய அரசியல் கட்சியோட பேரு இந்து திராவிட கழகமா இப்படின்னு ஒரு கட்சியை புதுசா ஒரு டம்மி பீஸ் வழியா அந்த பேரை வெளியே கசிய விட்டுருக்கா. அப்படி
இந்து திராவிட கழகமா அப்படின்னு ஒரு கட்சி.
எஸ்.
அந்த இந்து திராவிட கழகம் அப்படிங்கிற கட்சியை இப்ப வச்சிருக்கக்கூடிய ஃபவுண்டரோட பேரு ராம்ஜிங்கிற ஒரு ஜோசியக்காரன். அவன் ஏற்கனவே ஊரை அடிச்சு ஒலையில போட்டிருக்கக்கூடிய ஒரு பிரேமானந்தாவுடைய பக்தன். அவன் என்ன சொல்றான்னு கேட்டுட்டீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய சீமானை அந்த கட்சியுடைய முதல்வராக ஆக்குறது தான் என்னுடைய லட்சியம் அப்படின்னு சொல்லி அந்த கட்சியை ஆரம்பிச்சிருக்கான்.
இது குறித்து தாங்கள் விவரிக்கவே இல்லையே. அச்சப்படும்.
உலகத்திலேயே யாராவது ஒருத்தர் ஒரு கட்சி ஆரம்பிச்சா கட்சி ஆரம்பிக்கிறவர் வந்துகிட்டு முதலமைச்சர் ஆவாங்கன்னு முதலமைச்சர் ஆகிறது தான் மரபு. ஆனா இங்கே இருக்கக்கூடிய இந்த ராம்ஜிங்கிற ஆளு கட்சியை ஆரம்பிச்சிருவாராம். ஆனா அவருடைய மிகப்பெரிய செயல் திட்டம், அவர் யாரை வந்து முதலமைச்சர் ஆக்குவார்னு கேட்டீங்கன்னா, இந்த சீமான்கிற டம்மி பேச தான் கொண்டுட்டு வந்து முதலமைச்சர் ஆக்குவேன் இப்படிங்கிற ஒரு வினோதமான ஒரு அரசியல் கட்சியை உலகத்துல நீங்க எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
இந்த இந்து திராவிட கட்சியுடைய கூட்டணி எதுன்னு கேட்டீங்கன்னா, நடிகர் விஜயோட போய் கூட்டு சேர்ந்துக்கு வரான். அவரையும் இவரையும் எல்லாத்தையும் லிங்க் பண்ணி மொத்தமா மிகப்பெரிய ஆன்மீக புரட்சி மூலமாக அரசியல் புரட்சியை ஏற்படுத்தி அதன் மூலமாக கவர்மெண்ட் வைப்பாங்களாம். அந்த கவர்மெண்ட்டுக்கு தலைவர் யாருன்னு கேட்டுட்டீங்கன்னா சீமானா.
சாரி, எனக்கு தெரியாது.
நல்லா தெரிஞ்சுக்குங்க, இதுல இருக்கக்கூடிய உள் அரசியல் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவன் இந்த சீமான்கிற டம்மி பீஸ் என்ன பண்ணிருக்கான்னு கேட்டீங்கன்னா, 14 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிளான் பண்ணிருக்காங்க. அந்த பிளான்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க திராவிடம் அப்படிங்கிற ஒரு சொல்லாக்கத்தை தாண்டி எவனுமே இங்க அரசியல் பண்ண முடியாதுங்கிற மிக ஸ்ட்ராங்கான நிலையை கண்டு அஞ்சி போன RSS BJP வகைராக்கள் எல்லாமே, தேசிய வகைராக்கள் எல்லாமே என்ன பண்ணினாங்கன்னு கேட்டீங்கன்னா, சரி இந்த இடத்துக்கு திராவிடத்துக்கு மாற்றாக நாம் எதை கொண்டு வருவது அப்படிங்கிற ஒரு யோசனை, பலத்த யோசனை பண்ணும்போது அதுல இருக்கக்கூடிய தீர்வுனா திராவிடத்துக்கு நேர் எதிரான ஒரு வார்த்தை ஆரியம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கொண்டுட்டு வந்தா இங்க எல்லா பசங்களுமே நம்மளை கண்டுபிடிச்சு விடுவாங்க அப்படிங்கிற ஒரு செயல் திட்டத்துக்கு பின்னாடி தமிழ் அப்படின்னா இங்க திராவிடத்தோடு ஊடி பின்னி பிணைந்து இருக்கக்கூடிய முக்கியமான வார்த்தை தமிழ். யார் யாரெல்லாம் திராவிடத்தை பற்றி பேசுகிறார்களோ அந்த திராவிடத்துடைய அடிநாதமாக இருப்பது தமிழர்களின் வாழ்வியல் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை அங்க இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் மிக தெளிவாக புரிந்து கொண்டதன் காரணமாக தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை கையில் எடுத்துட்டு வந்து நாம் தமிழர் நாமே தமிழர் அப்படிங்கிற ஒரு பழைய லேபிள் எடுத்துட்டு கொண்டுட்டு வந்து புதுசா இருக்கக்கூடிய இந்த ஆரிய அடிமை சீமானை கொண்டுட்டு வந்து உள்ள இறக்கி பார்த்தானுங்க.
முழுக்க முழுக்க திராவிட கட்சிகளை வந்து தமிழ்நாட்டு மண்ணில் வீழ்த்தணுன்றதுக்காக சீமானுக்கு, அதாவது ஒரு ஏஜென்ட் போல சீமானோட ஒரு அமைப்பை வந்து உருவாக்குனாங்க.
யார் யாரு
யார் உருவாக்குனாங்க அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சியும் ஏடிஎம்கேவும்.
அவங்க போட்டிருக்கக்கூடிய திட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழர் நலன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உள்ள கொண்டுட்டு வந்து வாக்குகளை அறுவடை செய்து திராவிடத்தை ஒழித்து கட்டி, அதாவது ஆரியர்களுக்கு எதிராக பேசக்கூடிய திராவிடத்தை ஒழித்து கட்டிவிட்டு நாம் இங்கே தமிழர் கவர்மெண்ட் இங்க வச்சிடலாம், அதுக்கு தகுந்த மாதிரி இவனை கொண்டு இது முதலமைச்சராக வச்சோம்னா இது சிறப்பான ஒரு ஆரிய அடிமையாக இருக்கிறது, ஒரு வளர்ப்பு பிராணியாக இருக்கிறது, இதை வைத்துக் கொண்டு நாம் என்ன வேலை வேணா செஞ்சுக்கலாங்கிற ஒரு பெரிய பிளானை கொண்டுட்டு வந்தாங்க. அந்த பிளான் வந்து ஊத்தி மூடிக்கிச்சு.
திராவிட மாடல்னா என்ன? சமாதி கட்டுவது, பேனா வைப்பது, பள்ளிக்கூடங்களை சீரமைக்க பணம் இல்லைன்னு மக்கள்கிட்ட கையேந்துவது, இதானே திராவிட மாடல்.
அது பிள்ளையும் பிழைக்கல, என்ன செலவு தான் மிச்சம்ங்கிற ஒரு லெவல்ல வந்து நின்னதுக்கு காரணம் இங்கே இவன் பேசியிருக்கக்கூடிய நாளொரு பொய்யும் பொழுதொரு பொய்யும் இவனை மிகப்பெரிய அளவுக்கு அம்பலப்படுத்திருச்சு. காரணம், இங்கே திராவிடத்தை தாண்டி இங்கே எவனுமே இங்க வந்துட்டு என்ன பண்ண முடியாது, குப்பை கொட்ட முடியாது, வண்டியை ஓட்ட முடியாதுங்கிற ஒரு விஷயத்த லேட்டஸ்டா புரிஞ்சுக்கிட்ட இந்த பார்ப்பன கும்பல்கள் என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, சரி ஓகே, இந்த தமிழ் தேசியம்ங்கிற கட்டமைப்பை முதல்ல அழிச்சிருவோம். இப்ப நாமே கொண்டுட்டு வந்த பார்ப்பான்ட்ட ஒரு வேலை இருக்கு, ஒரு விஷயத்தை கொண்டுட்டு வருவான், அது பலன் அளிக்காம போயிடுச்சுன்னா அவன் அழிப்பதற்கு அவன் எந்த ஒரு சூழ்நிலையுமே அஞ்சவே மாட்டான்.
தீ விடுவேன்.
இது அவனுடைய பாலிசி. அதன் அடிப்படையில நாம் தமிழருங்கிற ஒரு கட்சியை கொண்டுட்டு வந்தான். இங்க போனி ஆகல, ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட உங்களுக்கு வின் பண்றதுக்கு யோக்கியதை இங்க இல்ல. 14 வருஷமா இந்த நாயை வளர்த்ததுதான் மிச்சம். அதனால இது வேஸ்டா போச்சு. ஆனாலும் நன்றாக கவனியுங்கள் மக்களே, இந்த நாயை விட மிகச் சிறந்த நாய் இங்க வேற எந்த நாயுமே இல்லை அப்படிங்கிறதையும் RSS உணர்ந்திருக்கு. இதுல ரெண்டு விஷயத்தை நம்ம பொருத்தி பார்க்கணும். இப்போ இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை நாம் தமிழர் கட்சி. அதுதான் இப்ப 14 வருஷமா நம்ம மக்கள்கிட்ட மூன்றாவது கட்சி ரெண்டாவது கட்சின்னு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் லேபிள் அடிக்க வந்தாங்க பாத்தீங்கல்ல. இப்ப மக்கள்கிட்ட வந்திருக்கிறது வந்து நாம் தமிழர்ங்கிற வார்த்தை மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் மனதில் பதிஞ்சிருக்கு. அதை முதலில் அழிக்க வேண்டும். அதற்கான வேலையை மிகச் சிறப்பான கட்டமைப்பு, அதாவது யாருமே யோசிக்க முடியாத அளவிற்கு மிகச் சிறப்பான கட்டமைப்பை கொண்டுட்டு வந்து அதை இப்ப தரை மட்டமாக அடிச்சு ஒழிச்சிட்டு, ஆனால் அந்த லேபிளை மட்டும் வச்சுக்கணும். ஏன்னா இந்த நாய்க்கு தான் குலைக்கக்கூடிய சவுண்டு மிகப்பெரிய அளவிற்கு இருக்கு. இந்தியாவிலேயே உலக அளவிலேயே மிகுந்த அளவுக்கு குலைக்கக்கூடிய சவுண்ட் இருக்கக்கூடிய நாய்கள் ரொம்ப கம்மி தான். அப்படி ஒரு நாயை தான் இந்த சீமான்கிற நாயை அந்த RSS கண்டு வச்சிருக்கு. அதனால நாயை நாம் இழந்து விட வேண்டாம். அந்த நாய்க்கு என்ன வேணும்னு கேட்டீங்கன்னா விரும்பக்கூடிய உணவு, அந்த நாய்க்கு வந்து பிரீட் பண்றதுக்கான தேவையான ஐட்டம்ஸ், இவ்வளவு தான் இந்த நாயோடைய தேவை. அதான் சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்கான இந்த மாதிரி கட்டமைப்பை இந்த நாய்க்கு கொடுத்துட்டோம்னா, ஆனா இது வந்து கொள்கை கோட்பாடு அதெல்லாம் அதுக்கு தேவையில்லை. அதனால நாம் உருவாக்கி இருக்கக்கூடிய பழைய கட்டமைப்பை ஒழித்து அழித்து விட்டு புதிய கட்டமைப்பை கொண்டு வருவோம். அதற்குள் என்ன வார்த்தை வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்து திராவிட கழகம். நன்றாக யோசனை பண்ணி பாருங்க. இந்த மக்கள் இந்த விஜய் வந்து ஒரு வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கழகத்தை கொண்டு வந்தார். இப்ப இவனுங்க கொண்டுட்டு வரக்கூடிய கட்சியின் பேரு இந்து திராவிட கழகமா. இந்த திராவிட வார்த்தைக்குள்ள என்னத்தை கொண்டு வந்து அவன் சேர்த்திருக்கான்னு கேட்டீங்கன்னா இந்துங்கிற வார்த்தையை கொண்டு வந்து சேர்த்திருக்கான். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த கட்சியின் கொள்கையும் கோட்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா சுத்தமான RSS உடைய கோட்பாடு தான். அது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுல இன்னைக்கு வரைக்கும் கட்சியை தோற்றம் செய்த நாளில் இருந்து இன்று இந்த கட்சியை அழித்து முடிக்கக்கூடிய நாளின் வரைக்கும் அதோடைய அடிநாதமாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய வெறுப்பு, கிறிஸ்தவ வெறுப்பு அப்படியே இருக்கு. கடைசியில அவை கொண்டுட்டு வந்திருக்கக்கூடிய அந்த பாலிசியில கூட அந்த இஸ்லாமியர்களை கண்ணோட்டத்துடன், மிகுந்த சிறந்த கவனத்துடைய கண்ணோட்டத்துடன் பார்க்க வேண்டும் அப்படிங்கிற அந்த வார்த்தையை கடைசி வரைக்குமே இந்த சீமான் அழிக்கவே இல்லை.
நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இஸ்லாத்து கிறிஸ்தவத்தை துரத்து தேவனின் பிள்ளைகள்னு. அது சாத்தானின் குழந்தைகளா மாறி பல ஆண்டுகள் ஆயிடுச்சு.
அப்போ இவன் ஆழ் மனதுல ஒரு இந்து மத வெறி பிடிச்சிருக்கக்கூடிய ஒரு மிருகம், மத வெறி பிடிச்சிருக்கக்கூடிய மிருகம். அந்த மிருகத்துக்கு அங்க இருக்கக்கூடிய முதலாளி அதை விட மிகப்பெரிய ஒரு மிருகம். ரெண்டு மிருகமும் சேர்ந்துக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை வேட்டைக்காடாக மாற்றி விடலாம் அப்படிங்கிற நினைப்புல வந்தாங்க. இங்கே ஒவ்வொரு மனிதர்களும் அறிவு தடியை கொண்டு வைத்திருக்கின்ற காரணத்தினால் இவர்கள் உள்ளே நுழையும் போது அடிச்சு துரத்த துரத்து துரத்துவோம். இப்போ மறுபடியும் வேறு எதை கொண்டுட்டு வந்து இங்க போனிய போடலாம் அப்படின்னு யோசிக்கும் போதுதான் இப்ப நேரடியா இப்ப இருக்கக்கூடிய கரைச்சல்ல இப்போ வந்து மாற்று அப்படிங்கிற சூழ்நிலையை பேசினா எல்லாம் நம்மளுடைய சுத்தமா நம்ம அம்பலப்பட்டு போயிடும் சொல்லிட்டு இதுக்கு ஒரு டம்மி பீஸ் இருக்காங்க பாத்தீங்கல்ல, பார்ப்பன அடிவரடி சொம்பு திருடிகள் பார்ப்பானைய கீழே இறங்கி வந்து உதவக்கூடிய சூழ்நிலையில இன்னொரு கார்பரேட் நித்யானந்தாவுடைய சீடன் அவன், அந்த அந்த ராம்ஜிங்கிறவன் நித்யானந்தோடைய சீடன் அவன். அவன் ஊரை ஏமாத்தி உலையில அடிக்கக்கூடிய ஒரு கேடுகிட்ட பொறுக்கி பயங்கரமான கார்பரேட் அவன். கார்பரேட் அவனுக்கு முழுசா அவ்வளவு பணத்தை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இப்போ ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு பேரு இந்து திராவிட கழகம். அந்த திராவிட கழகத்துக்குள்ள முதலமைச்சர் யாருன்னு கேட்டீங்கன்னா சீமானா. அப்போ இவனுங்களுடைய செயல் திட்டமும் நோக்கமும் எவ்வளவு குரூரமானது. எப்படியாவது தமிழர்களை ஒழித்து கட்டிவிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கங்கணம் கட்டிக்கொண்டு இவங்க அளந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பேட்டியில கூட இந்த சீமானுங்கிற ஒரு எச்ச பொறுக்கி என்ன சொல்லியிருக்கான்னு கேட்டீங்கன்னா, ஏன்டா நீ கருப்பு சட்டை போறேன்னு ஊரெல்லாமே கேட்டாங்களாம். எங்க பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் நீ கருப்பு சட்டையா போட்டுட்டு வந்துட்டு இருக்க, ஏன் கண்ணு உங்களுக்கு உறுத்துதா, கருப்புங்கிறது உங்களுக்கு உறுத்துதா, அதனால ஊர்ல இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் சொல்லிட்டாங்களாம் கருப்பா நீ போட்டுட்டு வந்தேன்னா நல்லா இல்ல, அதனால வேற கலருக்கு மாறு. இதை விட நாயும் தின்னும் அந்த பிழைப்புங்கிற மாதிரி ஒரு நாளைக்கு என்ன எப்ப பார்த்தாலும் சோத்தையே தின்னுகிட்டு இருக்கியே, கொஞ்ச நாளைக்கு நாங்க கொண்டு போய் தர்றோம், அந்த பீய கொஞ்ச நேரம் வந்து தின்னுன்னு சொன்னா பீ தின்ன போயிருவியா, ஏண்டா பீ தின்னி நாயே. ஒருத்தர் ஒருவருடைய கொள்கையை யார் நிர்ணயம் பண்றது? போற வரை உன்னை வந்து உன்னோட கொள்கையை நிர்ணயம் பண்ணுவானா? என்னுடைய கொள்கையை நான் தான் நிர்ணயம் பண்ணுவேன். என்னுடைய வாழ்வியலையும் என்னுடைய அடிமட்டத்தையும் என்னுடைய இருப்பையும் தக்க வைத்துக் கொள்வதற்கு எனக்கு கொள்கை தேவைப்படுகிறது. அந்த கொள்கையை எனது அறிவு சார்ந்து நான் யோசனை பண்ணி இந்த கொள்கையின் மூலமாகத்தான் எனது நம்மளது வாழ்வும் சுயமரியாதையும் காக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு இறுதி நிலைக்கு வரும்போது நாங்கள் எல்லோருமே பெரியாரை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனா இதே வாயை சொல்லிய உனது வாய், இதே வாயில அவ்வளவு வார்த்தைகளை புகழ்ந்த வாய், பெரியாரை புகழ்ந்த வாய், இன்றைக்கு கருப்பு சட்டை யாரோ ஒருவன் நீ ஏன் போடுகிறாய் என்று கேட்டா அவனுடைய மனசு வலிக்குது, அதனால நான் கருப்பு சட்டையை தூக்கி போட்டுட்டு வேற சட்டை போட்டுக்கிறேங்கிற மாதிரி ஒரு கேடுகட்ட எச்ச பொறுக்கித்தனம் இந்த உலகத்திலேயே இருக்கா? நீ தான் இந்த தமிழ்நாட்டை வந்து வழி நடத்த போறியா? அதனால இவனுகள் எல்லாமே மறைமுகமா பயங்கரமான வேலை பார்த்துட்டு இருக்கானுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா மறைமுகமாக செயல்படுவது தான் இவங்களுடைய வேலையே. அதற்கு உதாரணம் தான் இந்தியாவில் ராமருடைய ராஜ்யத்தை நாங்கள் அமைக்க போகிறோம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வார்த்தை. ராமனுடைய வேலை என்ன? மறைமுகமாக நின்று வாலியை கொல்லுவது. அவன் நேரடியாக எந்த காரியத்தையுமே செய்ய மாட்டான். அவன் ஒரு கோழை, கோழையிலும் கோழை கடைந்தெடுத்த கோழைகள் மட்டுமே மறைமுக வேலைகளை செய்வார்கள். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் அனைத்தும் சந்தைக்கு வந்தே ஆகும். அப்போது உங்களுடைய மறைமுகங்கள் அனைத்தையும் கிழித்து தோரணம் கட்டி தொங்க விடுவதுதான் எங்களுடைய வேலை. ஆகையால் இன்னும் எத்தனை கட்சிகள், இந்து திராவிட கட்சியின் நீ வையி, இஸ்லாமிய திராவிட கட்சியின் வையி, கிறிஸ்தவ திராவிட கட்சியின் வையி, எந்த கட்சி வேணாலும் வையி, ஆனால் இங்கே வந்துகிட்டு திராவிடர் கழகத்திற்கு முன் நீ பண்ணக்கூடிய அத்தனை அயோக்கியத்தனங்களும் இங்கே வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போயிரும் அப்படிங்கிறதுக்கு இப்ப இருக்கக்கூடிய உன்னுடைய பேச்சு ஒரு உதாரணம். ஆகையால உன்னுடைய கட்சி நாம் தமிழர் அழிந்து போனதுக்கு பிறகு உருவாகக்கூடிய இந்த இந்து திராவிட கழகமும் என்ன சொல்லுதுங்கிறதையும் நாம ஒரு கை பார்ப்போம்.
ஆரம்பிக்கலாங்களா?